வலிமார்களை நாம் வணங்கவில்லை, வலிமார்களை வணங்கவும் முடியாது, வணங்கவும் கூடாது, வணங்குறது இஸ்லாமும் அல்ல. அப்ப ஏன் நீங்க அவுலியாக்கள் அவுலியாக்கள் என்று சொல்றீங்க? நன்றி செலுத்துவதற்காக, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக, அவருடைய வழியை பின்பற்றுவதற்காக, அவர்கள் பட்ட கஷ்டங்களை தியாகங்களை மக்களுக்கு சொல்லி காட்டுவதற்காகத்தான், நன்றி உணர்வோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் அவுலியாக்களை பற்றியும் வலிமார்கள் குதுபுமார்களை பற்றியும் அடிக்கடி நினைவு கூறிக்கொண்டிருக்கிறோம். அவர்களை கபரிலே வைத்த பின்பு அந்த கபரை வணங்கக்கூடியவர்கள் நாம் அல்ல. கபரிலே வலிமார்கள் இருந்தால் அந்த கபரை வணங்கக்கூடிய, கபரை வணக்கம் செய்யக்கூடியவர்கள் நாம் அல்ல. கபரு வணக்கம் என்றொன்று இஸ்லாத்தில் கிடையாது. கபரை வணங்க முடியாது. ஒருத்தர் கேட்டாரு, கபர் வணக்கா, கபர் வணக்கமே, நீங்கள்லாம் கபர் வணங்கிகளே. நான் சொன்னேன், கபர் வணங்கியா? உயிரோடு இருக்கும் போதே வணங்கல்ல, மௌத்தானவரோ கபரை போய் வணங்கி என்ன செய்யவாப்பா? அப்ப நாங்க உயிரோடு இருக்கும் போது வணங்கி இருப்போமே. இன்னும் ஒரு பெரிய ஒரு ஞானி சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க? சூரியன் மறைந்த பின்பு சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அசர் தொழவில்லை என்பதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அலியே ரலியல்லாஹு அன்ஹு அசர் தொழுதீங்களா? யா ரசூலல்லாஹ், நான் அசர் தொழல மறந்துட்டேன். என்ன காரணம்? நீங்க ஒரு வேலை ஒன்று தந்தீங்க, உங்கள வேலையில இருந்ததனால நான் அப்படியே மறந்துட்டேன் யா ரசூலல்லாஹ், கொஞ்சம் இருங்கன்னு சொன்னாங்க. மறைந்த சூரியனை அப்படியே எடுத்து வானத்திற்கு எடுத்து இப்ப அசர தொழுங்க என்று சொன்னாங்க. அசர் தொழுது முடிந்த பின்பு சூரியனை மறுபடியும் அனுப்பினார்கள். சூரியனை, மறைஞ்ச சூரியனை வெளியில எடுத்த கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே வணங்காத நாம் சாது நாயகத்தை வணங்க போறோமா? குதுபு நாயகத்தை வணங்க போறோமா? அவுலியாக்களை வணங்க போறோமா? வணங்க மாட்டோம். வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டுமே. ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமேயே உதவி தேடுகிறோம். ஆனால் வணங்கக்கூடிய முறையில் வித்தியாசம் கிடையாது. உதவி தேடக்கூடிய முறையில் வசீலா என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது, இன்னாருடைய பொருட்டால் என்று ஒன்று இருக்கிறது, இன்னாருடைய பரக்கத்தை கொண்டு இருக்கிறது. சஹாபாக்களும் கேட்டார்கள், அஹ்லு பைத்துகள் கேட்டார்கள், தாபியன்கள் கேட்டார்கள், தாபியன்கள் கேட்டார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே மழை இல்லாமல் மதீனா முனவ்வராவில் பஞ்சம் ஏற்பட்டது. அதுக்கு பிறகு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய பொருட்டை கொண்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மழை கேட்டார்கள். அதற்கு பிறகு மழை பெய்தது. அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய காலத்தில் இன்னும் நிறைய சம்பவங்கள் எல்லாம் இருக்கின்றன. என்றாலும் அல்லாஹ்வுடைய என் அருமை சகோதரர்களே, நல்லடியார்களே, நாம் ஷரியத்தை பேணி ஹக்கீகத்துடைய தரீக்கத்துடைய அமல்களை செய்து கல்வையும் ரூஹையும் பரிசுத்தப்படுத்தினால் அல்லாஹ்விடத்திலே சீதேவியாக, தக்வா உள்ளவராக, முஃமினாக, முத்தகியாக, முஹ்சினாக மௌத்தாகி கபரிலே நிம்மதியாக வாழலாம். ஒரு ஹாஃபில், சும்மா இந்த காலத்தில் ஒரு ஹாஃபில், குர்ஆன மனப்பாடமாக்கின ஹாஃபிலே குடும்பத்தில் நரகத்துக்கு சொந்தமான 10 பேரை சுவர்க்கத்துக்கு எடுக்கலாமா? குடும்பத்தில் நரகத்துக்கு சொந்தமான 10 பேரை சுவர்க்கத்துக்கு எடுக்கலாம். ஒரு ஹாஃபிலுக்கு அப்படி முடியும் என்றால் கியாமத்து நாள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்துல் குப்ராவுக்கு பிறகு ஒரு ஹாஃபிலுல் குர்ஆனுக்கு, குர்ஆன மனனம் செய்தவருக்கு 10 பேரை சுவர்க்கத்துக்கு எடுக்கலாம் என்றிருந்தால் மிகப்பெரிய வலிமார்கள், குத்துபுமார்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், நம்முடைய குடும்பத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய முஃமின்களுக்கு அல்லாஹு தாலா சக்தியை கொடுக்க மாட்டானா என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என் அருமை சகோதரர்களே, பேரன்பு பெருமக்களே, என் அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, தரீக்கா என்றால் புதிதான ஒன்றல்ல. தரீக்கா என்றால் புதிதான ஒன்றல்ல, அது ஷரியத்துக்கு உட்படுத்தப்பட்டது. ஷரியத்துக்கு முரணாக இந்த வாட்ஸ்அப்ல அங்கலிங்கள வார மாதிரி ஷரியத்துக்கு முரணாக யாராவது ஹராமானவைகளை செய்தால் அது தரீக்காவும் அல்ல.